சக்கரவர்த்தி காலமானார் அப்படிங்கிற துக்க செய்தி பேய் குடிகொண்ட பழைய மாளிகையை போல மாமல்லரை பார்க்கிறப்பவெல்லாம் தளபதி பரஞ்சோதியோ சேனைகளை அழைத்து கொண்டு, அவ யாரு, அவளை எங்க பார்த்திருக்கோம்? காஞ்சி மாநகரம் இதுக்கு முன்னாடி எந்த நாளிலுமே கண்டிராத அமைதியோடு விளங்குச்சு. பெரிய பயங்கரமான புயல் அடித்து ஓய்ந்த பிறகு ஏற்படுற அமைதியை அது ஒத்திருந்துச்சு. நகரவாசிகளுடைய மனநிலைமையும் அதற்கு ஏற்றபடிதான் இருந்துச்சு. வாதாபி படைகள் தொண்டை நாட்டுல சொல்லொணாத அட்டூழியங்களை செஞ்சுட்டு பின்வாங்கி போனது பத்தியும், மணிமங்கலத்திலும் சூரமாரத்திலும் நடந்த போர்களை பத்தியும் காஞ்சி நகர் வாசிகளுக்கு அரைகுறையான விவரங்கள் கிடைச்சிருந்துச்சு. மகேந்திர பல்லவ சக்கரவர்த்தி மணிமங்கலம் போர்க்களத்துல அடைந்த காயங்கள்னால யமனுலகை எட்டி பார்த்து கொண்டிருப்பதும், அவரை பிழைப்பிக்க அரண்மனை வைத்தியர்கள் பிரம்ம பிரயத்தனம் செய்து கொண்டிருப்பதும் காஞ்சி மக்களுக்கு தெரிஞ்சிருந்தபடியால எந்த நிமிஷத்திலும் அவங்க சக்கரவர்த்தி காலமானார் அப்படிங்கிற துக்க செய்தியை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. மணிமங்கலம் போர்க்களத்திலிருந்து திரும்பி வந்த வீரர் சிலரின் மூலம் ஆயனருடைய கால் முறிந்த செய்தியையும் சிவகாமி சளுக்கர்களால சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்ட விவரத்தையும் காஞ்சி மக்கள் கேள்விப்பட்டிருந்தாங்க. இந்த சம்பவம் அவங்களுக்கு எல்லாவற்றிலும் அதிக வேதனையை அளித்திருந்ததோடு மகேந்திர பல்லவர்கிட்ட அவங்களுக்கு இருந்த மரியாதையை பெரிதும் குறைத்திருந்துச்சு. இத்தகைய காரணங்கள்னால காஞ்சி மாநகரம் களையற்று கலகலப்பற்று சோபிதமில்லாம அசாதாரணமான அமைதி குடிகொண்ட நகரமா விளங்குச்சு. நகரத்திலேயே இப்படி இருந்ததுன்னா அரண்மனைக்குள்ள கேட்கவே வேண்டியதில்லை. புவன மகாதேவி மகேந்திர பல்லவரை மணந்து காஞ்சி அரண்மனைக்குள்ள கால் வச்ச நாளிலிருந்து அந்த அரண்மனை ஒரு காலத்திலும் இந்த மாதிரி கலகலப்பற்றும் பிரகாசம் இல்லாமலும் பேய் குடிகொண்ட பழைய மாளிகையைப் போல தோற்றமளித்ததே கிடையாது. காஞ்சி நகரம் முற்றுகையிடப்பட்டிருந்த காலத்துல கூட அந்த அரண்மனையில அந்தந்த நேரத்துல கீத வாத்தியங்களுடைய ஒலியும் பேரிகை முரசங்களுடைய கோஷமும் சங்கங்களுடைய முழக்கமும் ஆலாசிய மணிகளுடைய சத்தமும் கேட்டுக்கொண்டுதான் இருந்துச்சு. இவற்றோடு அரண்மனை தாதி பெண்கள் கால்கள்ல அணிந்திருந்த பாதசரங்களுடைய கிண்கிணி ஓசை இடைவிடாம கேட்டுக்கொண்டிருக்கும். வேத மந்திரங்களுடைய கோஷமும் செந்தமிழ் பாடல்களுடைய கீத நாதமும் சில சமயங்கள்ல கேட்கும். அரண்மனை முன்வாசல் முற்றத்துல வந்து போகிற குதிரைகளுடைய காலடி சத்தம் சதா கேட்டுக்கொண்டே இருக்கும். இப்படி இருந்த அரண்மனையில இப்ப ஆழ்ந்த மௌனம், பீதியை உண்டாக்குற பயங்கர மௌனம் குடிகொண்டிருந்துச்சு. மணிமங்கலம் போர்க்களத்திலிருந்து மகேந்திர பல்லவரை எடுத்து வந்ததுக்கு அப்புறமா ராஜ வைத்தியர்கள் அல்லும் பகலும் அவருக்கு பக்கத்துல இருந்து சிகிச்சை செஞ்சு வந்தாங்க. மகேந்திர பல்லவர் பல நாள் நினைவற்ற நிலையிலேயே இருந்தார்.
சூரமாரம் போர்க்களத்திலிருந்து மாமல்லர் திரும்பி வந்த பிறகு கூட சக்கரவர்த்திக்கு சுய நினைவு இல்லாம இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கண் விழித்து பார்க்கவும் தமக்கு எதிரில் உள்ளவங்களை தெரிந்து கொள்ளவும் ஆரம்பிச்சாரு. இனிமே சக்கரவர்த்தி பிழைச்சிக்குவாருன்னு, ஆனா இன்னும் சில காலம் அவரை கவலையோடு பார்த்து கொள்ள வேண்டும்னு வைத்தியர்கள் சொன்னாங்க. மாமல்லரை பார்க்கிறப்பவெல்லாம் மகேந்திரருக்கு உணர்ச்சி அதிகமாகி பேசுறதுக்கு முயன்றபடியால மாமல்லர் தந்தையிடம் அதிகமா போகாமல் இருப்பதே நல்லதுன்னு அபிப்பிராயப்பட்டாங்க. இதனால மாமல்லருக்கு மனவேதனையும் அமைதி குலைவும் அதிகமாச்சு. அவர் மனசு விட்டு பேசுறதுக்கு அரண்மனையில யாருமே இல்லை. தளபதி பரஞ்சோதியோ சேனைகளை அழைத்து கொண்டு கோட்டைக்கு வெளியில போய் வாதாபி படையால ஹிம்சிக்கப்பட்ட கிராமவாசிகளுக்கு உதவி செய்வதில் ஈடுபட்டிருந்தார். புவன மகாதேவி எப்போதும் கண்ணீரும் கம்பளையுமா இருந்தாங்க. புலிகேசிய நகருக்குள்ள அழைப்பதால கேடுதான் விளையும்னு தாம் முன்னாலேயே எச்சரித்ததை இப்ப சொல்லி சொல்லி வருத்தப்பட்டாங்க. அத்தோடு மாமல்லருக்கு பாண்டிய ராஜகுமாரிய அப்பவே மனம் முடிக்காதது எவ்வளவு தவறு அப்படிங்கிறதையும் அடிக்கடி குறிப்பிட்டாங்க. இந்த பேச்சு மாமல்லருடைய காதுல நாராசமா விழுந்துச்சு. நாளாக ஆக மாமல்லருக்கு சிவகாமியை பத்தி யாருடனாவது மனசை திறந்து பேசலேனா இருதயமே வெடித்து விடும் போல இருந்துச்சு. அப்படி பேசக்கூடியவங்க யார் இருக்காங்க? ஆயனர் ஒருவர் தான். அவருதான் சிவகாமியை பத்தி தாம் பேசுவதை ஒத்த உள்ளத்தோடு கேட்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாம அவருடைய உடல்நிலையை பத்தியும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? பார்க்க போனா தமக்கு மகேந்திர பல்லவர் எப்படியோ அப்படியே ஆயனரும் தந்தைதானே. அவரை கவனியாம இருக்கிறது எவ்வளவு பிசகு. இப்படி நினைச்சு ஒரு நாள் மாமல்லர் ஆயனரை அவருடைய அரண்ய வீட்டுல பார்க்கறதுக்காக தன்னந்தனியா குதிரை மீது ஏறி பிரயாணமானாரு. காட்டு வழியா போயிட்டு இருக்கிறப்ப அவருக்கு தாமரை குளம் ஞாபகம் வந்துச்சு. தானும் சிவகாமியும் எத்தனையோ ஆனந்தமான நாட்களை கழித்த இடம், ஒருவருக்கொருவர் எத்தனையோ அன்பு மொழிகளை கூறி பரவசமடைந்த இடம். அப்பேற்பட்ட குளக்கரையை பார்க்கணும்னு ஆசையுண்டாச்சு. அதனால பாதையை விட்டு கொஞ்சம் விலகி தாமரை குளக்கரையை நோக்கி குதிரைய மெதுவா செலுத்தினாரு. கொஞ்ச தூரம் போனதும் அந்த காட்டு வழியில எதிரில பெண்ணொருத்தி வருவது தெரிஞ்சுது. மாமல்லர் வருவது பார்த்து திடுக்கிட்ட தோற்றத்தோடு அவ ஒதுங்கி நின்னான். மாமல்லர் தம்முடைய பரம்பரையான குல பண்பாட்டுக்கு உகந்தபடி அவளோட முகத்தை மறுமுறை ஏறிட்டு பார்க்காம தன்னோட வழியில போனாரு. ஆனா கொஞ்சம் தூரம் போனதும் அந்த ஸ்திரீயுடைய முகம் ஏற்கனவே பார்த்த முகம் போல ஞாபகத்துக்கு வந்துச்சு. அவ யாரு, அவளை எங்க பார்த்திருக்கோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டே மாமல்லர் தாமரை குளத்தை அடைஞ்சாரு.